ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. நீ என்னை ராமனாக நினைத்தால் நான் ராமனாக தோன்றுவேன். நீ என்னை கிருஷ்ணராக நினைத்தால் நான் உன் கிருஷ்ணராக உனக்கு காட்சியளிப்பேன். நீ எவ்வாறு என்னை அணுகுகிறாயோ அவ்வாறே நான் உனக்கு பிரதிபலிப்பேன். உன் இஷ்ட தெய்வமாக என்னை நினைத்து கொண்டு என்னை வழிபடு. நான் அவ்வாறே உன் முன் தோன்றி உன் பிரச்சனைகளை களை எடுப்பேன். மண்மாடு என்னும் ஊரிலிருந்த ஒருவரை காண அவரது நண்பர் ஒருவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்திருந்தார். வந்தவர் தென்னாப்பிரிக்காவில் புகழ்பெற்ற மருத்துவர். அவரை சீரடி சென்று பாபாவை தரிசித்து வரலாம் என்று நண்பர் அழைத்தார். வந்திருந்த மருத்துவரோ தீவிரமான ராம பக்தர். நான் ராமனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தரிசிப்பது இல்லை, என்னால் பாபாவை தரிசிக்க வர இயலாது என்று மறுத்தார். அந்த நண்பர் விடவில்லை. எனக்காக தாங்கள் கட்டாயம் வர வேண்டும், நாம் காரிலேயே போகலாம். அங்கு உங்களுக்கு வர விருப்பமில்லை என்றால் காரிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள். நான் மட்டும் உள்ளே சென்று சாயிநாதனை தரிசித்து விட்டு வருகிறேன். வழித்துணையாக மட்டும் நீங்கள் என்னுடன் வந்தால் போதும் என்றார். மருத்துவரும் ஒப்புக்கொண்டார். சீரடியில் பாபா இருந்த மசூதி வாசலில் காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார் பக்தர். மருத்துவர் நண்பர் காரிலேயே இருந்தார். கொஞ்ச நேரம் சென்றதும் நண்பர் வருகிறாரா என அறிய காரில் இருந்தபடியே மசூதியின் உள்ளே பார்த்த மருத்துவர் அங்கே சாட்சாத் ராமனே அமர்ந்திருந்ததை கண்டார். கண்களை கசக்கி மீண்டும் பார்க்க அதே காட்சி. உடனே காரிலிருந்து இறங்கி ஓடி பாபாவின் காலில் விழுந்து ஹே சாய்ராம் என்று கதறி வணங்கினார். எல்லா தெய்வமும் நானே என்று பாபா சொல்வது உண்மையே என்பதை உணர்ந்து வணங்கி ஆசி பெற்று திரும்பினார். ஸ்ரீ சீரடி பகவான் தான் கடைபிடிக்கும் வாழ்வியல் நடைமுறைகளை தனது பக்தர்களும் உளமாற கடைபிடிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார். அதன் காரணமாகத்தான் அவரால் சீரடி தலத்தில் முஸ்லிம்களின் விருப்ப பண்டிகையான சந்தனக்கூடு விழாவையும் இந்துக்களின் பண்டிகையான ராமநவமியையும் ஒரே நாளில் சீரும் சிறப்புமாக நடத்த முடிந்தது. மத நல்லிணக்க விழாவாக ராமநவமி, உருஸ் விழாக்களை ஒருங்கிணைந்து நடத்தினார். அதன் பின்னணியில் ஒரு வரலாறு இருப்பதாக ஸ்ரீ சாய் சத்சரிதம் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷீரடி அருகில் உள்ள கோபர்கானில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக பணியாற்றியவர் கோபால் ராவ் குன். இவர் பாபாவின் அதிதீவிர பக்தர். 3 பெண்களை திருமணம் செய்தும் கோபால் ராவ் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தார். 1897ஆம் ஆண்டு ஒருமுறை பாபா வழங்கிய அருளாசியால் அவருக்கு குழந்தை பிறந்தது. இதனால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த கோபால் ராவ் தனது நன்றியை வெளிப்படுத்தும் வகையில் பாபா பெயரில் உருஸ் என்னும் திருவிழா நடத்த விரும்பினார். தாத்யா பாட்டில், சாமா ஆகியோர் மூலம் பாபாவிடம் பேசி அவர் உருஸ் விழா நடத்துவதற்கான அனுமதியை பெற்றார்.
அடுத்து எந்த தினத்தில் உருஷ் விழாவை நடத்துவது என்று ஆலோசிக்கப்பட்டது. அதையும் சாய்பாபாவிடமே கேட்டனர். உடனே பாபா சிறிதும் தயக்கமின்றி ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று உருஸ் திருவிழாவை நடத்துமாறு உத்தரவிட்டார். உருஸ் விழாவிற்கு வந்திருந்த சாய் சகுனோபாசனா என்னும் பத்திரிகையின் ஆசிரியர் கிருஷ்ணாராவ் ஜாகேஸ்வர் பீஸ்மா உருஸ் தினத்தன்று ராமநவமி பண்டிகையையும் கொண்டாடினால் என்ன என்று மற்றவர்களுடன் விவாதித்தார். பாபாவின் தீவிர பக்தர்களில் ஒருவரான காகா மகாஜினியும் ராமநவமி தினத்தை கொண்டாடலாம் என்றார். அந்த ஆண்டு உருஸ் திருவிழா ராமநவமி விழாவாகவும் சந்தனக்கூடு விழாவாகவும் களை கட்டியது. பாபாவுக்கு மாலை அணிவித்து கொண்டாடினார்கள். 1913ஆம் ஆண்டு முதல் ராமநவமி திருவிழா 7 நாட்கள் தொடர்ச்சியாக நடக்கும் திருவிழாவாக மாறியது. 7 நாட்களும் கீர்த்தனைகள் பாடப்பட்டன. பாபாவின் அருளால் ஷீரடியில் நடந்த இந்த விழாக்களில் முதலில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் திரண்டனர். தற்போது லட்சக்கணக்கில் பக்தர்கள் திரள்கிறார்கள். உருஷ், ராமநவமி, சந்தனக்கூடு விழாவுக்காக பாபா பயன்படுத்த அழகான குதிரைகள், வெள்ளி ரதம், பல்லக்கு போன்றவை பாபாவுக்கு பணக்கார பக்தர்களால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பே அவற்றின் மதிப்பு பல லட்சம் ரூபாய் இருக்கும். ஆனால் எந்த ஆடம்பர அலங்கார பொருளும் சாய்பாபா நடவடிக்கைகளை மாற்றிவிடவில்லை. அவர் ஏதும் இல்லாத சன்னியாசி போலவே ஷீரடி மசூதியில் வாழ்ந்தார். ஸ்ரீ ராமநவமி நாட்களில் சாய்பாபாவுக்கு அழகு நிறைந்த பட்டுச் சட்டைகள், சால்வைகள் அணிவிக்கும் ஒரு புதிய பழக்கம் தோன்றியது. சாய்பாபாவை சீரடி சமஸ்தானத்தின் மகாராஜாவாக கருதி பக்தர்கள் இந்த அன்பளிப்புகளை வழங்கினார்கள். ஆனால் பட்டு சட்டைகள், சால்வைகளை பாபா ஒருபோதும் நிரந்தரமாக அணிந்து கொண்டதே இல்லை. எந்த பக்தர் அந்த பட்டு சட்டையை வாங்கி தந்தாரோ அவரிடமே திருப்பி கொடுத்து விடுவார். கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்திய பாபா இப்போது கற்பனைக்கு எட்டாத, நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அவரை நம்பி அவர் பாதங்களை இறுக பற்றி கொண்ட ஒவ்வொருவரும் இந்த பிறவியை இன்னலின்றி கடப்பது உறுதி என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடுகிறது. அப்பா நிரூபிக்கிறேன் வா. என் பக்தன் வசிக்கும் இடமும் என்னை வழிபடும் இடமும் என் நாமத்தை உச்சரிக்கும் இடமும் எனது துவாரகமாயியே. அதனால் என்னை தேடி அலைய வேண்டாம். உன்னுள் கவனித்து எனது இருப்பை உணர்ந்து என்னை உன் மனதிற்குள்ளே வழிபடு. கடவுள் தான் படைத்த மனிதர்களுக்கு அவரை அடையும் பாதையை காட்டுகிறார். அவருடைய தத்துவத்தை புரிந்து கொள்ளவும் அவருடைய புனித பாதங்களை எப்போதும் வணங்கவும் நாம் தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும். நாம் பாபாவை பார்க்கும்போது அவரும் நம்மை பார்த்து அருளை பொழிவார். ஒரு சில பக்தர்கள் ஒன்று கூடி பாபாவின் தெய்வீக கதைகளை சொன்னாலோ, அவருடைய நாமத்தை உச்சரித்தாலோ, கீர்த்தனைகளை பாடினாலும் அவர் அவர்களுடன் ஏதாவது ஒரு வடிவத்தில் பிரசன்னமாவார்.
பக்தி மார்க்கம் எல்லாவற்றிலும் எளிமையானது. அறியாவிட்டாலும் எதுவும் படிக்காமலும் வழிபாட்டு முறையோ தெய்வீக நாமங்களை உச்சரித்தோ தெரியாமலும் இருந்தால் சாய்பாபா, சாய்பாபா, சாயப்பா இவ்வாறான நாமத்தால் நம் இதயத்தை நிரப்பினால் போதும். அவர் நம் பின்னால் இருப்பார். அவரது நாமத்தை உச்சரித்து அவரது வாழ்க்கை வரலாற்றை படிக்க வைக்கும் பக்தர்களின் மீது பாபா கருணையின் அமிர்தத்தை பொழிகிறார். ஒரு தாயைப் போல நாம் அவரிடம் கேட்பதற்கு முன்பே அவர் நம் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவார். ஒவ்வொரு பேரிடரிலிருந்தும் அவர் நம்மை காப்பாற்றுகிறார். சக மக்களுக்கு சேவை செய்வது, உண்மையை பேசுவது, தியாக வாழ்க்கை நடத்துவது பாபாவின் ஆசையால் மட்டுமே சாத்தியமாகும். நம் இதயங்கள் அன்பினால் நிரம்பும் போது நமது பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும். நாம் பிறருக்கு உணவளிக்கும் போதும் நோயுற்றவர்களிலும் பாபாவின் இருப்பை நாம் உணர வேண்டும். துன்பத்தில் கலந்து கொண்டு அன்பை பொழிவோர் மனித குலத்திற்கு செய்யும் சேவை கடவுளுக்கு செய்யும் சேவை என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடிகிறது. மனித குலத்திற்கு சேவை செய்யும் இதயங்களை பாபா தனது துவாரகமாயியாக கருதுகிறார் என்பதை உணர்ந்து உங்களால் முடிந்த அளவு சக மனித உயிர்களுக்கு சேவையாற்றுங்கள். நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடுகிறது. நீ எதை தேடுகிறாயோ அதை உடனே உனக்கு நான் காட்டிக் கொடுக்கிறேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவனே தான் விரும்பியதை அடைவான். என்னிடம் வரும் எல்லா மனிதர்களும் பணம், ஆரோக்கியம், குழந்தைகள் இவைகளையே கேட்கிறார்கள். நான் என் பக்தர்களுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் அந்த மேன்மையான ஆத்மீக அனுபவத்தை தவிர வேறு எதுவும் வேண்டாம் என்று கேட்கும் மனிதன் கிடைப்பதே மிகவும் அரிது. யாராவது பண உதவி கேட்டோ, பசியின் காரணமாக உணவு கேட்டோ, அல்லது உடைக்காகவோ இருக்க இடம் கேட்டோ உன்னிடம் வரலாம். ருணானுபந்தம் இருந்தால் ஒழிய ஒருவரிடம் மற்றவர் வர மாட்டார். அப்படி யாராவது வந்தால் உன்னால் முடிந்தால் உதவு, இல்லையேல் மிருதுவான மொழியில் பேசி அனுப்பிவிடு. கண்டிப்புடன் பேசி அவர்கள் இதயத்தில் காயம் உண்டாக்காதே. சக உயிரிடம் அன்பு செலுத்துபவர் என்னிடம் நெருக்கமாவார். சக மனித உயிரை காயப்படுத்துபவர் என்னை விட்டு தூரமாவார். அதனால் முடிந்தளவு உன்னால் இயன்றதை வழங்கி என் சொல்லை பேசிப்பார். நீ தேடுவதும் உனக்கு கிடைக்கும், நீ தேடாததும் உனக்கு கிடைக்கும். ஞாபகம் வைத்துக்கொள். நீ இது போன்ற நன்மைகளை செய்து வந்தால் நடக்காது என நீ எண்ணியதும் இனி உன் வாழ்வில் நடக்கும். புன்னகையோடு செய், முகமலர்ந்து செய். உன் விதியை முன்கூட்டியே நான் உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிய பின்தான் நீ முதன் முதலாக என்னை பார்த்தது, என்னுடன் லயமானது எல்லாம் நடந்தது. அதனால் கவலைப்படாதே. மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. அது விரைவில் தடுப்பார் யாருமின்றி உன்னை வந்தடையும் தங்கமே.
நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயத்திலிருந்து நிச்சயம் உனக்கு நான் விடுதலை அளிப்பேன். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே இருக்கின்றேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி என் வலி. நிச்சயம் நான் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய். உன்னை கீழ்த்தனமாக நடத்துபவருக்கு நீ நன்றி சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்மேல் இருக்கிற முன்ஜென்ம கர்மம் என்கிற அழுக்கு அவரது நாக்கால் நக்கி சுத்தம் செய்கிறார் என்பது உண்மை. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். ஏனென்றால் சமீபத்தில்தான் நான் உன்னை சந்தித்து அதை உன்னையும் உணர வைத்து உனக்கு ஆசி வழங்கியிருக்கின்றேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் தலைக்கணம் இன்னும் சில நாட்களில் மண்ணோடு மண்ணாகிவிடும். அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு என் தங்கமே. அப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தும் இன்னும் சில நாட்களில் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகிறது. இது அருள் வாக்கல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என்னை நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமே. நீ மிகுந்த வேதனை கொண்டிருப்பதோ சர்வ சாதாரணமான சாத்தியமானதற்கே. பிறகு ஏன் கலவரம்? நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பதில்லை. எல்லா நல்ல விஷயங்களையும் சேர்த்தே தருவேன். நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகி கொண்டிருக்கிறாய். இதை கண்ணார நீ பார்த்து கொண்டிருப்பாய். நீ கேட்டதும் கேட்காத நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்கவிருக்கிறது. கிடைப்பது நிலைக்க இருக்கிறது. சந்தோஷமாக இரு, உற்சாகமாக இரு. சமயோஜித புத்தியுடன் நீ எப்போதும் இரு. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி குழம்பச் செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை நிச்சயம் வரும். எதற்காகவும் விரக்தியடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு.